150 கோடி எப்படி போனுச்சு? 30 பாரதியார் காலத்திலிருந்து 30 கோடி மக்களுக்கு கடவுள் ஒரு சான்ஸ் கொடுத்தாருன்னு சொன்னா மறுபடியும் 30 கோடி தான் வரணும். அப்ப நம்ம பாக்குறோம், அந்த முந்தி போனவனுக்கும் பிந்தி போனவனுக்கு மத்தியில பெரிய லார்ஜ் நம்பர் வித்தியாசம் இருக்கிறது. பெரிய டிஃபரன்ட்லியாக வளர்ந்துகிட்டு இருக்கணும், தாறுமாறா பெருகி கொண்டிருக்கணும். அப்ப வந்து அந்த உயிர் தான் திரும்ப வருது, அது கிடையவே கிடையாது. புதுசு புதுசாதான் பிறவி எடுக்கிறோங்கிறது தான் அது லாஜிக்காக நமக்கு என்ன செய்கிறது, விளங்குறது. குறையல, அதே நம்பர்ல இருக்கல, கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப நம்ம விளங்குறோம், இது சான்ஸ் கொடுக்கிற மாதிரி தெரியல, புதுசு புதுசாகத்தான் எல்லாருமே என்ன செய்யறாங்க, பிறக்கிறாங்க. சரி, அப்படி வச்சுக்கிறோம், 30 கோடி பழைய ஆளுக்க 120 கோடி புதிய ஆளுக்குன்னு ஒரு பேச்சு வச்சுக்கிறோம். அப்படி கூட ஒரு பதில் சொல்லலாம். இந்த 150 கோடியில யாருன்னு கேட்டா 30 கோடி வந்து பிறவி எடுத்தவன், இன்னொரு 120 கோடி பேரு பிரஸ்ஸா வந்தவன் அப்படின்னு வைத்துக் கொண்டோமே ஆனால், சரி அப்படி வச்சுக்கிருவோம். கடைசியா ஒரு காலம் இருக்குல்ல, அழிகிற காலம், உலகம் அழிய போகுது. அந்த காலத்துல ஒரு 200 கோடி பேர் வந்திருப்பான். அவனுக்கு மறுபடியும் அழிஞ்சு போயிருமே, அவனுக்கெல்லாம் மறுபிறவி எங்க? இப்ப இன்னைக்கே உலகம் அழிஞ்சு போச்சுன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோமே, 30 கோடி பேர் பாரதியார் காலத்துல இருந்தான், அந்த 30 கோடி பேர் இங்கே பிறந்துட்டான், மேற்கொண்டு ஒரு 120 கோடி பிறந்துக்கிட்டான்னு வச்சுக்கிறோம் பேச்சுக்கு. இந்த 120 கோடி பேர் அடுத்த பிறவில வரப்பான்னு வச்சுக்கிறோம். இன்னைக்கே உலகம் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னா ஒரு நாள் அழியும். ஒரு நாள் உலகம் அழியும் என்பதை மூணு மதங்களுமே சொல்லுது. கிறிஸ்துவ மதம் சொல்லுது, இந்து மதம் சொல்லுது, Islam மதம் சொல்லுகிறது. அப்ப உலகம் சொர்க்க நரகம் அப்பதான் வரப்போறது. இப்ப உலகம் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னா இந்த 120 கோடி பேர் அவனுக்கு இங்க இன்னொரு பிறவி எங்க, அவனுக்கு ஏன் சான்ஸ் இல்ல? எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கிற மாதிரி இவனுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இல்ல. இந்த அதாவது லாஜிக்கு ஒத்து வரல மறுபிறவிங்கிறது ஒண்ணு. இரண்டாவதாக விளங்க வேண்டியது, ஒரு மனிதன் செய்த நன்மைக்காக பரிசு கொடுக்கணும், ஒரு மனிதன் செய்த தீமைக்காக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு அது தெரியணும். என்ன தெரியணும்? ஒரு பரிசு கொடுக்கிறோம் என்று சொன்னால் நீ இன்னது செஞ்சதுக்கு இன்ன பரிசு, ஒருத்தனை தண்டிக்கிறோம் என்று சொன்னால் இன்ன தப்பு செஞ்சதுக்கு இன்ன தண்டனை அப்படி சொல்லணும். சும்மா திடீர்னு ஒரு போலீஸ்காரர் வந்து உங்களை தூக்கிட்டு போய் உனக்கு தூக்கு தண்டனைங்கிறாரு, என்னத்துக்கு தூக்கு தண்டனை போடுவேன் அப்படி சொல்ல முடியுமா? காரணத்தை சொல்லு, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லு, அதை நிரூபி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நம்ம சொல்றோம், அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல முஸ்லீம் விட்டுருங்க, இந்துக்கள்ல உள்ள மக்களை எடுத்துக்கிறோம். நீங்கெல்லாம் நேத்து என்ன போன பிறவில் என்னவா இருந்தீங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல. நமக்கே தெரியாம கொடுக்கறதுக்கு பேரு வாய்ப்பா? அப்ப என்ன வாய்ப்பு நசமா தர்றதா இருந்தா என்னது? 10ஆம் கிளாஸ் பரீட்சையில ஒருத்தன் தோல்வி அடைஞ்சிட்டான், அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறோம். அவனுக்கு தெரியும் நம்ம ஏற்கனவே ஃபெயில் ஆகணும், அது இப்ப பாஸ் ஆகணும்னு தெரியும். நீங்க எதுல ஃபெயில் ஆனீங்க?
நீங்க இன்னொரு பிறவியா இருந்தீங்கன்னு சொன்னா முதல் பிறவியில நீங்க என்ன அநியாயம் பண்ணுனீங்க நினைச்சு நினைச்சு பாருங்க. யாருக்கா ஞாபகம் வருதா? போன பிறகு நம்ம அந்த பண்ணோம், இந்த அவனை அடிச்சோம், இவனை கொண்டு, ஏதாவது ஞாபகம் இருக்குதா? கற்பனையா நம்ம நினைக்கிறோமே தவிர நம்மளுக்கு ஒரு பிறவியில செஞ்சதுக்காக கடவுள் நமக்கு சான்ஸ் தர்றாருன்னு சொன்னா அதை யாபகத்துக்கு கொண்டு வருவார் கடவுள். யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? நம்ம என்னவா இருந்தாலும் தெரியல, நம்மளா நினைச்சுக்கிறோம். எதுக்காக இது சொல்றாங்கன்னு கேட்டா, ஒருத்தன் பணக்காரன் இருக்கான், ஒரு ஏழையா இருக்கிறான், அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, அதுக்காக வேண்டி இவங்க கண்டுபிடிக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இவன் ஏன் பணக்காரனா இருக்கிறான்னு கேட்டா ஒரு காரணம் சொல்ல. என்ன காரணம்? முந்தின பிறவியில நல்ல காரியம் செஞ்சிருப்பான், அதுக்காக பணக்காரனா இருக்கிறான். இவன் ஏன் கஷ்டப்படுறான்? ஒரு காரணம் சொல்லணும். முந்தின பிறவி அநியாயம் பண்ணிருப்பான், இவன் நிறைய பேருக்கு மோசடி பண்ணிருப்பான், அதுக்காக வேண்டி இப்ப கஷ்டப்படுறான்னு. இப்படி இந்த அவன் அந்த உலகத்தில் நடக்கிற காரியத்துக்கு ஒரு காரணத்தை சொல்வதற்காக வேண்டி சரியான காரணத்தை சொல்றதுக்கு தெரியாம இப்படி ஒரு பொய் காரணத்தை அவங்க கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. என்ன நினைச்சாங்க, இதுதான் காரணம் இதானு தவிர நம்ம என்ன கேட்கிறோம், போன பிறவியில நான் இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா இருக்கேன்னு பேச்சுக்கு வச்சுக்கோங்க, நான் போன பிறவியில என்ன செஞ்சேன் கோடீஸ்வரன் ஆகுறது எனக்கு தெரியலையே, அப்ப என்ன செஞ்சேன்னு தெரிஞ்சாதானே அடுத்தவன் அது மாதிரி செய்வான். அவனவனுக்கு அவனவன் செய்ததை யாபகப்படுத்தினா தான் கரெக்டா நடப்பான். அவனுக்கே தெரியலன்னா கரெக்டா நடப்பானா? அப்ப வந்து பரீட்சை எழுதுற ஒப்பிட்டுலாம் இந்த உதாரணம் பொருந்த மாட்டேங்குது. பரீட்சை எழுதுறவனுக்கு நம்ம இந்த பாடத்தில் கோட்டை விட்டோம், இந்த கேள்விக்கு தப்பா பதில் எழுதிட்டோம், அது மாதிரி நம்ம இப்ப செஞ்சிடக்கூடாது, எந்த மிஸ்டேக் விட்டோமோ அதை கரெக்ட் பண்ணணும்லாம் திருந்துறதுக்கு அவன் நினைச்சுதானே ரெண்டாவது பரீட்சை எழுதுறான். அது மாதிரி நீங்க எழுதிட்டு இருக்கிறீங்களா? யாராவது போன பிறவில இன்னதெல்லாம் மிஸ்டேக் விட்டோம்னு சொல்ல லிஸ்ட் போட்டு யாராவது சொல்ல இயலுமா? ஒரு ஆளுக்கு உலகத்துல சொல்ல இயலுமா? ஒண்ணுமே. அப்ப இல்லாத ஒன்றை நம்ம என்ன செய்யறோம், இருக்கிறதாக நம்மளா வந்து கற்பனையாக நினைக்கிறோம். அப்ப இதுல அடிபடுது. முதல்ல மக்கள் தொகையுடைய வித்தியாசம் பெருகி கொண்டே போவதை வச்சு பார்த்தாலும் மறுபிறவிங்கிறது ஒண்ணு கிடையாது. முடிஞ்சா அவ்வளவுதான், பிறந்திருக்கிறோம் இந்த ஒரு பிறவிதான், மண்டையை போட்டா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது நல்லா தெரிகிறது. ரெண்டாவது என்ன, போன பிறவின்னு சொல்லி யாருக்குமே யாவும் வர மாட்டேங்குது. போன பிறவி என்ன செஞ்சோம்னு சொல்லி ஒரே ஒரு நபருக்காவது நான் சென்ற பிறவியில இன்னார அடிச்சேன், இத்தனை பேரை கொலை பண்ணுனேன் அப்படின்னு யாருக்காவது ஞாபகம் வருதா? ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்ப வந்து இன்னும் சொல்ல போனா அப்படி ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னா போன பிறவியில புண்ணியம் செஞ்சான்ல ஒருத்தன், அதுக்காகத்தானே இந்த பிறவியில பணக்காரனா இருக்கிறான். அவன் வந்து இந்த பிறவியில ரொம்ப நல்லவனாவும் நடக்கணும். போன பிறவியில் நம்ம புண்ணியம் செஞ்சதுனால பணக்காரனா இருந்திருக்கிறோம், அப்ப இன்னும் நல்லவனா நடந்தா தான் அடுத்த நல்ல அப்படி நினைக்காம மறைய தப்பு செய்யறான். ஃபெயில் அவ்வளவு வாய்ப்பு கொடுத்து ஃபெயில் ஆக்குறதுக்கு பேர் வாய்ப்பா? பாஸ் ஆக்குறதுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும். இந்த பணக்காரனா இருக்கிறவன் என்ன பண்றான்னு கேட்டா பணத்தை வச்சு என்னென்ன பண்ணுவோம் அம்புட்டு பண்றான். நம்ம தான் சொல்லிக்கிறோம் போன பேர் நல்லா இருந்தான்னு சொல்லிக்கிறோம். அவன் என்ன நினைக்கிறான், எல்லா அக்கிரமத்தையும் நான் பண்ணுவேங்கிறான். அப்ப இந்த வாய்ப்பு கொடுத்தது அவனை திருந்துறதுக்கு உதவுனுச்சா, அவனை தூக்கி பள்ளத்துல தள்ளுறதுக்கு உதவுதா? இது வாய்ப்பாக தெரியல. சரி, அப்ப அந்த கேள்விக்கு என்ன விட, அது ஒரு முக்கியமான என்ன கேள்வி கேட்கிறாரு. ஒருத்தன் ஏன் வசதியா இருக்கிறான், சில பேர் ஏன் ஏழையா இருக்கிறாங்க, சில பேர் ஏன் செல்வா கூட இருக்கிறாங்க, சில பேர் ஏன் செல்வாக்கு இல்லாம கேவலமா இருக்கிறாங்க, சில பேருக்கு மதிப்பு மரியாதை இருக்குது, சில பேருக்கு இல்ல, சில பேர் ஆரோக்கியமா இருக்கிறாங்க, சில பேர் நோயாளியா இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் முன்னாடி பிறவில ஏதாவது செஞ்சாதானே இப்படிலாம் வர முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் கேட்கிறாங்க. ஆனா மறுபிறவி இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அப்ப வேற விடையத்தான் தேடணும். ஏன் பணக்காரனா இருக்கிறான் ஏழையா இருக்கிறாங்கிறதுக்கு மறுபிறவிங்கிறது வந்து ரெண்டு அடிப்படையிலையும் அடிபட்டு போய்விட்டது. அப்ப வேற என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட படைப்புகள்ல மனிதன் மட்டும்தான் சமூக பிராணியா இருக்கிறான். ஆடு மாடு கழுத குதிரை எல்லாம் அது சமூகமா இருக்க வேண்டிய தேவையில்லை, அது பாட்டு தனியா வாழ்ந்து கொள்ளும். ஏன்னா அதுக்கு வீடு தேவையில்லை, அதுக்கு வாசல் தேவையில்லை, சேமிப்பு தேவையில்லை, மாமா மச்சான் மருமங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்லாம் தேவையில்லை, வரதட்சணை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இது இப்படிலாம் நிறைய மேட்டர் இருக்கிறதுனால ஆடு மாடுகள் மாதிரி மனுஷன் வாழ முடியாது. மனிதன் எப்படி வாழ்றான்? ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்துதான் வாழ இயலும், தனியா ஒருத்தனுக்கு வாழ இயலாது. மனிதனை பொறுத்த வரைக்கும் சமூக Social அனிமல் தான் அவனுக்கு பேரு. சமூகமாகத்தான் வாழ முடியுமே தவிர தனித்து வாழ முடியாது. சமூகமா வாழ்வதாக இருந்தால் உங்களை நான் சார்ந்திருக்க வேண்டும், என்னை நீங்கள் சார்ந்திருக்க வேண்டும், ஒவ்வொருத்தரும் அடுத்தவரை சார்ந்து இருக்க வேண்டும். அப்பதான் அந்த சமூகம் உண்டாக முடியும். சார் யாருடைய தயவும் யாருக்கு தேவையில்லைன்னா சமூகம் உண்டாகாது. நானே வாழ்ந்து கொள்ளணும்னா நீங்க எதுக்கு? நானே என்னுடைய எல்லா தேவையும் பூர்த்தி செஞ்சுக்கிறேன் என்று சொன்னால் உங்களோட நான் சேர்ந்து வாழணும், நீங்க என்னோட சேர்ந்து வாழணும். மனிதன் வந்து சேர்ந்து வாழக்கூடிய பிராணியாக இருக்கிற காரணத்தினால் சேர்ந்து வாழ்வதற்கு என்ன இருக்கணும்னு கேட்டா எல்லார்ட்டையும் கொஞ்சம் குறை இருக்கணும். எல்லாரும் 100% நிறைவா இருக்கக்கூடாது. குறைய இருந்தா தான் அந்த குறைக்காக வேண்டி உங்களை நான் சார்ந்து இருக்க வேண்டி வரும். எனக்கே எல்லாம் நிறைவா இருந்துச்சுன்னா நான் உங்க தயவு எனக்கு என்னத்துக்கு? உங்களுக்கு எல்லாம் நிறைவா இருந்தா ஏன் தயவு உங்களுக்கு என்னத்துக்கு? அப்ப இறைவன் என்ன செய்யறாருன்னு கேட்டா, கடவுள் என்ன பண்றாருன்னு கேட்டா, எல்லாரும் சார்ந்து வாழ்றதா இருந்தா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான குறைய வைக்கிறார். ஒருத்தருக்கு பணத்தை நிறைய கொடுத்துட்டாருன்னு வைங்க, அவருக்கு எல்லா பாக்கியமும் கடவுள் கொடுத்துட்டாருன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. பணத்தை கொடுத்திருப்பாரு, நிம்மதி எடுத்திருப்பாரு. பணத்தை கொடுத்திருப்பாரு, நோயையும் சேர்த்து கொடுத்திருப்பாரு. பணத்தை கொடுத்திருப்பாரு, புள்ள இல்லாம ஆக்கியிருப்பாரு. பணத்தை கொடுத்திருப்பாரு, பொண்டாட்டி இல்லாம ஆக்கியிருப்பாரு. பணத்தை கொடுத்திருப்பாரு, அவருடைய பிள்ளைகள்னால அவருடைய பேர் கெடக்கூடியதா ஏதாவது குறை இருக்கும். பணம் இருந்தாலும் பதவி இருந்தாலும் அவருக்கு குறை இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரே மாதிரி குறையை எல்லாத்துக்கும் கொடுக்காம உங்களுக்கு பணம் இல்லாத குறை, உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லாத குறை, உங்களுக்கு வந்து ஊனம்ங்கிற குறை, உங்களுக்கு கவலைங்கிற குறை, உங்களுக்கு புள்ளக்குட்டி இல்லைங்கிற குறை, இப்படின்னு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குறையை கொடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் சமமா தான் இருக்கிறோம்.
எல்லாரும் 90% நிறைவாகவும் 10% குறைவாகவும் இருக்கிறோம். 100% பாக்கியம் பெற்ற மனிதன் உலகத்தில் கிடையவே கிடையாது. எல்லா மனுஷனுக்குமே 90 விஷயங்கள் நிறைவா இருக்கு, 10 குறை இருக்கும். எத்தனையோ கோடீஸ்வரன் வீட்டை நீங்க பாக்குறீங்க, அவன் வீட்டுல வகை வகையா பிரியாணி எல்லாம் சமைக்குவாங்க. டாக்டர் வந்து திங்க கூடாது, வேலைக்காரனும் கொடுப்பாங்க, சாப்பிடுவான். அவங்க வீட்டுல வேலை பார்க்கிறவன் போட்டு வெட்டுவான். இவர் என்ன செய்யக்கூடாது, நீ கேழ்வரகு ரொட்டி தான் சாப்பிடணும், நீ என்ன சேர்க்க கூடாது, கொழுப்பு சேர்க்க கூடாது, சீனி சேர்க்க கூடாது, அரிசி சேர்க்க கூடாது, உருளைக்கிழங்கு சேர்க்க கூடாது, தக்காளி சேர்க்க கூடாது, அப்புறம் என்ன திங்கிறது? இதான் டேஸ்டா உள்ளது. அப்ப டேஸ்டா உள்ள ஒன்னையும் திங்காதுன்னு சொல்லிவிட்டு அப்ப இது குறையா இல்லையா? நீங்க காசு கொடுத்தது பெருசா நினைக்கிறீங்க. காசை கொடுத்த கடவுள் அதுக்கு ஈக்குவலா வேற ஒண்ணு குறைச்சு விட்டாரு. ஏன் இப்படி பண்ணாருன்னு கேட்டா, இந்த குறையினால அடுத்தவன் தயவு எனக்கு தேவை. இப்ப எல்லாருக்கும் கோடி, எல்லாரும் நம்ம அத்தனை பேர்த்தையும் கோடி ரூபா இருக்கு. எங்க வீட்டு வயலுக்கு வேலைக்கு உங்களை கூப்பிடுறேன், நான் ஏன்டா உன் வயலுக்கு வரணும், என்கிட்டயும் கோடி ரூபா இருக்குல்லடா அப்படின்னு நீங்க சொல்லி போடுவீங்க. அப்ப என் வயல நான் தான் உழணும், நான் தான் நாத்து நடணும், நான் தான் களை எடுக்கணும், நான் தான் அறுவடை செய்யணும், எல்லாமே நான் தான் செய்யணும்னா நான் தான் அதை நெல் அரிசி ஆக்கணும், நான் தான் சமைக்கணும், இதுல முடியுமா? அப்ப எனக்கு இந்த சட்ட தேவை இருக்குன்னா என்ன செய்யணும், நான் தான் பருத்தியை விதைக்கணும், நான் தான் அதை பஞ்சை எடுக்கணும், நான் தான் அதை நூலை ஆக்கணும், நான் தான் வீட்டுல உட்காந்து நெய்யணும், நான் தான் அதை வெட்டணும், நான் தான். ஏன் உங்களை கூட மாட்டேன்றீங்களா? எல்லாம் சமமா இருக்கணுமே. எல்லாம் சமமா இருந்தா உலகம் இயங்குமா? அதுக்காக வேண்டி கடவுள் பெரிய ஜீனியஸ், கடவுள் பயங்கரமான அறிவாளி. அவர் என்ன பண்றாரு, இந்த உலகம் இயங்குறதா இருந்தா ஒவ்வொரு வயலுக்கும் கொஞ்சம் கொஞ்சத்தை எடு, எல்லாருக்கும் 100 கொடுக்காத, எல்லாத்துக்கும் 10 10 என்ன செஞ்சு குறைச்சு விட்டுரு. அப்ப என்ன செய்வான் இவன், இந்த 10% அந்த குறைய வச்சுக்கிட்டு கொஞ்சம் பேர் பொழப்பு நடத்துவான். நிறைய பேர் கண்ணு தெரியலன்னு வைங்க, இந்த கண்ணை வச்சுக்கிட்டு கண் டாக்டர்கள் பொழப்பு நடத்துவான், அதுக்கு மருந்து தயாரிக்கிறவன் பொழப்பு நடத்திக்கிடுவான், ஆபரேஷனுக்கு சாதனங்கள் தயாரிக்கிறவன் அந்த கருவிகளை அந்த கண்ணு இல்லைங்கிற ஒரு ஊனத்தை வைத்து 1 கோடி பேர் வாழ்றான் உலகத்துல. கண்ணு எல்லாருக்கும் கண்ணு தெரிஞ்சா இந்த 1 கோடி பேர் என்ன செத்து போயிருவானே? வயிற்று வலி, தலைவலி, காய்ச்சல், நோயின்னு சில பேருக்கு இருக்கு. இது இருக்குனால டாக்டர்லாம் வாழ முடியுது. அப்ப ஒவ்வொரு வகையான குறைபாடுகளை கொடுத்து அந்த குறைபாடுகள் நமக்கு சோறு போடுது. உங்கள்கிட்ட இருக்கிற வயிற்று வலி நான் டாக்டரா இருந்தா எனக்கு சோறு போடுது, உங்கள்கிட்ட உள்ள ஒரு பலவீனம் எனக்கு சோறு போடுது, உங்கள்கிட்ட என்கிட்ட உள்ள உழைப்பு திறன் சோறு போடுகிறது. இப்படி எல்லா வகை. இதனாலதான் கூட குறைய இருக்கே தவிர முற்பிறவியினால் ஏற்பட்ட விளைவுலாம் ஒண்ணும் கிடையாது. முற்பிறவினா ஒண்ணும் கிடையாது. இந்த உலகம் சீரா இயங்குவதற்கு எல்லாருக்கும் கொஞ்சம் குறை நிறைய கலந்து, ஒரே குறை எல்லாத்துக்கும் கொடுத்துடக்கூடாது. எல்லாரையும் கோடீஸ்வரன் ஆக்கினா உலகம் அழிஞ்சு போயிடும், எல்லாரையும் பிச்சைக்காரன் ஆக்கினாலும் உலகம் அழிஞ்சு போயிடும், எல்லாத்தையும் குருட்டு போயில் ஆக்கினாலும் உலகம் அழிஞ்சு போயிடும், எல்லாத்தையும் நொண்டி மூடமாக்கினாலும் உலகம் அழிஞ்சு போயிடும். ஒருத்தனுக்கு கை நொண்டி, ஒருத்தனுக்கு கால் நொண்டி, ஒருத்தனுக்கு கண்ணு இல்லை, ஒருத்தனுக்கு ஊமை, ஒருத்தனுக்கு செவிடு, ஒருத்தனுக்கு அப்படி ஒன்றும் வெரைட்டி வெரைட்டியா இருக்கணும். இப்படி வெரைட்டி வெரைட்டியான குறைபாடுகளை ஏற்படுத்துறால்தான் இந்த உலகம் சீரா இயங்கும். இவ்வளவுதான், இது பெரிய தத்துவம்லாம் கிடையாது. இதை விளங்கிட்டோம்னு சொன்னா இதுக்கே மறுபிறவியை தேடிக்கிட்டு அலைகிறீங்க. யாருமே நல்லாவெல்லாம் இல்லை, எல்லாம் சமமா தானே இருக்கிறோம், எல்லாம் சமமா இருக்கிறோம். ஒரு குறைக்கு மேல வேற குறை இருக்குமே தவிர எல்லாருக்கும் 90% நிறை இருக்கிறது. கண்ணு தெரியாத ஒருத்தனா இருப்பான், கிட்னி ஒழுங்கா வேலை செய்யும், நல்ல ஆரோக்கியமா இருப்பான், கிட்னி போயிருக்கும், எல்லாம் சரியா இருக்கும், கிட்னி வேலை செய்யாது, மிஷின்ல வச்சு முத்திரத்தை வெளியேற்றிட்டு இருப்பாங்க. இது ஒரு வாழ்க்கையா? அவனுக்கு குறையா பச்சா இல்லையா? இப்படி எல்லாம் யோசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா கடவுள் கரெக்டா தான் செஞ்சிருக்கிறாரு. இந்த உலகத்துல கொடுக்கிற எதுவும் அவனுடைய நன்மை தீமைக்கு அடிப்படையில் கொடுக்கிறது இல்ல. நீங்க பார்க்கலாம், கடவுள் இல்லைங்கிறவனும் பணக்காரன் இருக்கான்ல, முஸ்லீமும் பணக்காரன் இருக்கான்ல, கிறிஸ்தவர்லையும் பணக்காரன் இருக்கிறான்ல, இந்துவிலையும் பணக்காரன் இருக்கிறான்ல, பௌத்தர்லையும் இருக்கிறான்ல. அவன் அவன் நன்மை கொடுக்கிறதா இருந்தா அவன் எல்லாருக்கும் இப்படி கொடுக்க முடியும், எல்லாருக்கும் கிடைக்குத. நன்மை தீமைங்கிற அடிப்படையில் இந்த உலகத்துல எதுவும் கொடுக்கப்படுவது இல்லை. கெட்டவனுக்கும் நிறைய பாக்கியங்கள் இருக்கிற மாதிரி தெரியும், நல்லவன் கஷ்டப்படுற மாதிரி எல்லாம் தெரியும். அதெல்லாம் அவனுடைய நன்மைக்காகவோ தீமைக்காகவோ கிடையாது. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த உலகம் ஒரு பரீட்சை கூடம். இதுல வந்து நீ கஷ்டப்பட்டாலும் வசதியா இருந்தாலும் ஒழுங்கா நடக்கிறியான்னு நான் பார்ப்பேன். ஒழுங்கா நடந்தா ஒரு பரிசு உனக்கு தருவேன், ஒழுங்கா நடக்கலைன்னா உன்னை தண்டிப்பேன். எப்ப பரிசு தருவேன்? இந்த உலகத்தை எல்லாம் ஒட்டு மொத்தமா அழிச்சு விட்டு திரும்ப எல்லாரையும் உயிராக்குவேன். அந்த உயிருக்கு பிறகு அழிவு கிடையாது, அது மறுமை, மறுபிறவி அல்ல, மறுமை என்று Islam சொல்கிறது. இப்ப எல்லாரையும் உலகத்தை அழிச்சு விட்டு இந்த உலகத்துல நேர்மையா நடந்தீங்களா, ஒழுக்கமா நடந்தீங்களா, இந்த பரிசு வச்சுக்கிறீங்க. இந்த உலகத்துல ஒழுங்கா நடக்கலையா, நரகத்துல போய் தண்டனை அனுபவி. இப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் Islam சொல்லுகிறது. அதனால இதுதான் அறிவுக்கு ஏற்றதா, இது ஒழுங்கா நடப்போம். இப்ப லஞ்சம் வாங்குறது பயப்படுவோம், திருட பயப்படுவோம், மோசடி பண்றதுக்கு பயப்படுவோம். ஏன் பயப்படுறோம்? கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாரு, எல்லாம் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம செத்த பிறகு திரும்ப உயிர்ப்பிப்பாரு, அவர் முன்னாடி பதில் சொல்லணும் அப்படின்னு இருந்தா நம்ம ஒழுங்கா நடப்போம். அதுதான் Islam.